வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் மாராந்தை டோல்கேட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு 27 சென்ட் இடம் சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க. ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குது. 70 அடி ரோட் ஃப்ரண்டேஜோட இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. திருநெல்வேலி தென்காசி 4 வழிச்சாலை ரோட்டு வேலை வேகமாக நடந்துகிட்டு இருக்குது. இது நம்ம மாராந்தைக்கு மேல் பக்கமாக அமைஞ்சிருக்கிற டோல்கேட் சுங்கச்சாவடி. இந்த சுங்கச்சாவடியிலேருந்து ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே நம்ம இடம் சேல்ஸுக்கு வந்துருக்குங்க. 27 சென்ட் பஞ்சாயத்து அப்ரூவ்டு ஃப்ளாட்டு, சூப்பரான ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நம்ம இடத்துக்கு கொஞ்சம் கிழக்கு பக்கமாகவே ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குது. நம்ம இடம் வடக்கு பக்கம் அமைஞ்சிருக்குது. நம்ம இடத்துக்கு அப்படியே வடக்கு பக்கம் அசிசி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்குது. இந்த ஸ்கூலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் நம்ம இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இது நம்ம திருநெல்வேலி தென்காசி 4 வழிச்சாலையில் அமைஞ்சிருக்க டோல்கேட். திருநெல்வேலி தென்காசி 4 வழிச்சாலை மேக்ஸிமம் ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. டோல்கேட் இன்னொரு 6 மந்த்தில் ரன் ஆக ஆரம்பிச்சிடும். இந்த டோல்கேட்லேருந்து அப்படியே 100 மீட்டர் டிஸ்டன்ஸ், 100 மீட்டர் கூட இருக்காது, ரொம்ப பக்கத்துலேயே நம்ம இடம் சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க. மொத்தம் 27 சென்ட் இருக்குது. நம்ம இடத்துக்கு வடக்கு பக்கம் திருநெல்வேலி தென்காசி 4 வழிச்சாலை. நம்ம இடத்துக்கு கீழ்ப்பக்கம் 30 அடி பாதை, உள்ளுள்ள ஃப்ளாட்டுகளுக்கு போகிற 30 அடி பாதை இருக்குது. ஸோ வடக்கு பக்கம் பாதை, கிழக்கு பக்கம் பாதையோட இந்த இடம் சேல்ஸ்க்கு அமைஞ்சிருக்குது. நம்ம இடம் திருநெல்வேலியிலேருந்து ஒரு 28 கிலோமீட்டரும் ஆலங்குளத்துலேருந்து ஒரு 8 கிலோமீட்டர்லையும் நம்ம இடம் அமைஞ்சிருக்குது. Right side Assisi matriculation school, left side நம்ம இடம். நம்ம இடத்துக்கு பின்னாடி ஒரு சின்ன மலை இருக்குது. ஸோ தென் பக்கம் உயர்வாகவும் வடக்கு பக்கம் தாழ்வாகவும் நம்ம இடம் அமைஞ்சிருக்குது. வாஸ்து 100% இந்த இடத்துல வாஸ்து இருக்குது. ஸோ ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி நம்ம திருநெல்வேலி தென்காசி 4 வழி சாலை மேலேயே நம்ம இடம் அமைஞ்சிருக்கு. இது அசிசி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல். இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் நம்ம இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. மொத்தம் 27 சென்ட் இருக்குது. இந்த இடத்தோட ரேட் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். ரோட்டு மேலே டோல்கேட் ரன் ஆனதுக்கு அப்புறம் டோல்கேட் பக்கத்தில் ஹோட்டல், மெக்கானிக் ஷாப், லாரி செட்டுக்கு உண்டான மெக்கானிக் ஷாப், இந்த மாதிரி நிறையா பிஸ்னஸ் பர்பஸ்க்கு ப்ராப்பர்ட்டி தேடுறவங்களுக்கு இந்த இடம் சூட்டஃபுல்லாக இருக்கும். அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த இடம் ரொம்ப சூட்டஃபுல்லாக இருக்கும். இந்த இடத்துக்கு பின்னாடி உள்ள இடங்கள் எல்லாமே பஞ்சாயத்து அப்ரூவ்டு ஃப்ளாட்டுகள். இதுவும் பஞ்சாயத்து அப்ரூவ்டு ஃப்ளாட். இது 30 அடி பாதை. இது நம்ம இடம், சேல்ஸ்க்கு வந்திருக்க இடம். நம்ம இடத்துக்கும் ரோட்டுக்கும் 20 அடி கேப் இருக்குது. ஸோ பார்க்கிங் முன்னாடி கூட அமைச்சிக்கலாம். ஷாப்பு போட்டாலும் ஒரு கடை ஹோட்டல் போட்டாலும் இந்த இடம் சூட்டஃபுல்லாக இருக்கும். டோல்கேட்லேருந்து பார்க்குற தூரத்தில் நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு சூப்பர் இடம், பிஸ்னஸ் பர்பஸ்க்கும் ஒரு சூப்பர் இடம் தான் இந்த இடம்.
திருநெல்வேலி தென்காசி 4 வழிச்சாலையில் அமைஞ்சிருக்க டோல்கேட்லேருந்து 100 மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. ரீசனபிளான ப்ரைஸ் தான். பஞ்சாயத்து அப்ரூவ்ட் ஃப்ளாட், உடனே ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். பில்டிங் கட்டுறதுக்கும் அப்ரூவல் உடனே கிடைக்கும். அப்படியே ஆப்போசிட்டில் அசிசி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். இதுவும் போக இந்த இடத்துக்கு பின்னாடி 5 சென்ட் 4 சென்ட் ஃப்ளாட்டுகள் நம்மக்கிட்ட இன்னும் நிறையா சேல்ஸ்க்கு இருக்குது. ஒரு சென்ட்டுக்கு 1 லட்சம், ஒரு சென்ட்டுக்கு 90,000 இந்த மாதிரி பட்ஜெட்லேயும் நம்மகிட்ட நிறையா ஃப்ளாட்டுகள் சேல்ஸ்க்கு இருக்குது. உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டியை, சூப்பர் ப்ராப்பர்ட்டியை உங்களுக்காக நாங்கள் வாங்கித்தரோம். Thank you for வாட்சிங்.